ஒரு ரயில் பயணத்தில் என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நான் திருக்குறள் எல்லாம் படிக்கிறேன், நாலடியார் படிக்கிறேன், சீவகசிந்தாமணி படிக்கிறேன், புறநானூறு படிக்கிறேன், ஆனால் எனக்கு நவீன இலக்கியம் புரியலையே. அப்போ யார்கிட்ட என்ன பிரச்சனை, நவீன இலக்கியத்தில் என்ன பிரச்சனை? ஏறத்தாழ கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடுகளோட இந்த கேள்வியை ஒரு ஆண்டில் ஒரு 15 பேர்கிட்டையாவது நான் எதிர்கொள்வேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் திருக்குறளையோ நாலடியாரையோ உரை இல்லாமல் பொழிப்புரை இல்லாமல் புரிஞ்சுக்கிறீங்களா? அப்படியா படிக்கிறீங்க? சும்மா கம்பராமாயணத்தை கொடுத்தா நீங்கள் படிப்பீங்களா? அவர் வாயடைந்து போயிட்டார், படிக்கிறதில்லை. ஏற்கனவே பல அறிஞர்கள் மிக விரிவாக அதுக்கு பொழிப்புரை எழுதி, விரிவுரை எழுதி, சொற்பொருளுரை எழுதி, சொல்லடங்கல் தயாரித்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படிக்கிறீங்க. அது தெரிந்து கொள்ளும் அனுபவம் தானே ஒழிய இலக்கிய அனுபவம் அல்ல. இலக்கிய அனுபவம் என்பது நீங்கள் கற்பனை செய்வது. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், இலக்கியம் என்பது கருத்துக்களை தெரிந்து கொள்வது அல்ல, கற்பனை செய்வது. சொற்கள் வழியாக ஒரு மெய்யுலகை கற்பனை செய்து அந்த மெய்யுலகிலே சென்று வாழ்ந்து நிஜமாக வாழ்ந்த அனுபவத்துக்கு சமானமான அனுபவங்களையும் சமானமான புரிதல்களை அடைவதற்கு பேர் தான் இலக்கியம். ஒரு நாவல் வாசிக்கக்கூடியவன் சரியாக வாசித்தான் என்றால் அந்த நாவலுடைய களத்திலே தான் சென்று வாழ்கிறான். ஒரு இடத்துல சென்று சில காலம் வாழ்ந்தால் என்னென்ன அனுபவங்களும் அனுபவ முதிர்ச்சியும் அதிலிருந்து கருத்துக்கள் அவனுக்கு கிடைக்குமோ அதெல்லாம் அவனுக்கு கிடைக்குது. விவேகம் அவனுக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்சாதான் அவன் வாசிக்கிறான். அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய கற்பனை தான் இலக்கியமே ஒழிய அங்கே இருக்கிறது அப்படியே வாங்கிக்கிறதுக்கு பேர் இலக்கிய கல்வி அல்ல. அப்போ உங்களுக்கு கற்பனை பண்ண தெரியாது. பொழிப்புரைகளை வாசித்து திருக்குறளில் என்ன இருக்கிறது, நாலடியாரில் என்ன இருக்குது, கம்பன் என்ன சொல்கிறான் என்பதை தெரிந்து கொள்கிறீர்கள். இதற்கு அப்பால் நீங்கள் ரசிப்பது என்னவென்றால் நயம்பட சொல்லுதல் ஒன்று உண்டு. உங்களுக்கு தெரிந்த ஒன்றையே சற்று நயமாக அவர் சொல்லியிருப்பார். அந்த நயத்தை ரசிப்பி, அதான் இலக்கிய நயம் என்று சொல்கிறீர்கள். நைசிட்டிஸ் என்று சொல்லுவது அது மொழி நைசிட்டிஸ், சொல்லும் முறையில் உள்ள சில நைசிட்டிஸ், அதெல்லாம் தான். அந்த நைசிட்டிஸ் வந்து இலக்கியத்துடைய சாரம் அல்ல, அது உத்தி மட்டும்தான். சாரம் என்பது நீங்களே கற்பனை செய்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வைப்பது தான். அதை வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் இலக்கியம் படிக்கிறதா அர்த்தம்.
நவீன இலக்கியத்தை நீங்கள் ஏன் புரிந்து கொள்ள முடியலைன்னா, உங்களால் அவங்க கொடுக்கக்கூடிய மொழி வடிவிலிருந்து ஒரு மெய்யான வாழ்க்கையை உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியல, அல்லது கற்பனை படிக்கிற நீங்கள் தவிர்க்கிறீங்க, அல்லது உங்களுக்கு இது கற்பனை பண்ணுங்கிற தகவலே தெரியல. அதை அப்படியே படி அந்த ஆசிரியர் அதில் என்ன சொல்கிறார், அந்த ஆசிரியருடைய கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறீர்கள். என்கிட்ட மேடையில் வந்து சில சமயம் கேட்பாங்க, ஐயா நீங்கள் ஒரு கதை எழுதியிருக்கிறீர்கள், அதன் கருத்து என்ன? அப்போ நான் சொல்லுவேன், அப்படி ஒரு கருத்து இருக்கும் என்றால் ஒரு போஸ்ட் கார்டில் அதை உங்களுக்கு எழுதி நான் போடுவேன். அது முடியாதனால தான் இந்த கதையை எழுதியிருக்கேன். இந்த கதை ஒரு அனுபவங்க, இல்லை கதைக்கு ஒரு மைய கருத்து இருக்கும் இல்லையா? அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வெளியே போகிறீங்க, ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்திலிருந்து சில புரிதலை நீங்கள் அடைகிறீங்க. அந்த விபத்திலிருந்து நீங்கள் அந்த புரிதலை அடைந்ததுனாலேயே அந்த புரிதலை உருவாக்கும் பொருட்டு தான் அந்த விபத்து நடந்திருக்குன்னு அர்த்தமா? அந்த விபத்தினுடைய அர்த்தம் என்பது அந்த புரிதல் தான் அர்த்தமா? வேறு அர்த்தம் இன்னொருத்தனுக்கு கிடைக்கும். நீங்கள் வண்டியை கொண்டு ஒருத்தர் மேலே மோதுறீங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது, மோதப்பட்டவனுக்கு இன்னொரு அனுபவம் கிடைக்குது. அவன் வேறு கருத்தை அடைகிறான், நீங்கள் வேறு கருத்தை அடைகிறீங்க. அதுபோல் தான் இலக்கியம். அது நிஜமாக நடந்ததுன்னு கற்பனை பண்ணுங்கள், அங்கே நீங்கள் நிஜமாக இருந்தீங்கன்னு கற்பனை பண்ணுங்கள், அப்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி இலக்கியத்தை படிக்கணும். இது நம்ம கல்வி முறைகளை சொல்லிக் கொடுக்கறதில்ல. சில சின்ன தடைகள் தான் இருக்குது இலக்கியத்தை புரிந்து கொள்வதற்கு. அப்போ அடுத்த கேள்வி, மரபிலக்கியத்தை புரிந்து கொள்வோம், ஏன் நவீன இலக்கியத்துக்கு வரணும்? ஏன் நவீன இலக்கியத்துக்கு வரணும்னா, நவீன காலகட்டத்தில் சென்று வாழ்ந்து கற்பனையில் விரித்து கொள்வதற்கான பயிற்சி நவீன இலக்கியம் தான் கொடுக்கும், பழைய இலக்கியம் கொடுக்காது. இந்த பயிற்சி இருந்தால் உங்களால் பழைய இலக்கியத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நல்லா கவனித்து பாருங்கள், பழைய இலக்கியம் மட்டுமே படிக்கக்கூடியவங்க பெரிய ரசனை இல்லாதவங்களாக தான் இருப்பாங்க, தேங்கி போனவங்களாக இருப்பாங்க, ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே சுழண்டு கொண்டு இருப்பாங்க. பக்தி இலக்கியங்களை மட்டுமே படிக்கக்கூடியவங்க இருக்கு, அவங்க எவ்வளவு சின்ன வட்டத்துக்குள்ளே சுழண்டு கொண்டு இருக்கக்கூடிய சிறிய கற்பனையும் சிறிய வாழ்க்கையும் கொண்டவங்களாக இருக்கா பாருங்க. ஆச்சாரத்துக்குள்ளே கட்டுண்டு கிடப்பாங்க, கோயில் சடங்குகளுக்குள்ளே கட்டுண்டு கிடப்பாங்க, டெய்லி காலையில் வந்து திருமந்திரம் படிப்பாங்க, அதுக்குள்ளேயே ஒரு சின்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நவீன வாழ்க்கையிலிருந்து, நவீன கல்வியிலிருந்து ஒருத்தன் அங்கே போனான்டா நவீன இலக்கியம் வழியாக அவன் செல்ல வேண்டும். நவீன இலக்கியம் வழியாக அவன் சென்றால் என்றால் அங்கே அவனுக்கு கிடைக்கக்கூடிய திருமந்திரமோ திருமுறையோ வேற, இன்னும் பெருசாக. அவன் ஏன்னா அவன் நிஜமாக வாழ்க்கையோட சம்மந்தப்படுத்திக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையோட இணைச்சிக்கிறான். நவீன கவிஞன் அதை செய்வான், நவீன கவிதையை படிக்கக்கூடியவன் அதை செய்வான். இது தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். திருக்குறளை படிக்கிற ஒருவன் திருக்குறளில் படைப்புகளை கூர்ந்து படிக்கக்கூடிய ஒரு அவன் மரபார்ந்த கல்வி உடையவனாக இருந்தால் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்பதை நிப்பாட்டிக்குவான். நவீன வாசகன் இலக்கிய படைப்பை வைத்து கற்பனையை வளர்க்கணுங்கிற பயிற்சி அடைந்த ஒருவன் திருக்குறளில் தன்னுடைய கற்பனையை ஓட்டி விரிவாக்கி கொள்வான். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேறு என்று ஒரு திருக்குறள் இருக்குன்னா ஒரு மரபான வாசகன் என்ன நினைப்பான்? மங்களம் மனைமாட்சி, இல்லறம் என்பது மங்களமானது, பிள்ளைகள் பிறக்கிறது அதற்கு அணிகலன் போன்றது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வள்ளுவர் சொல்லுகிறார், வள்ளுவர் அருமையாக சொல்கிறார் என்று மேடையில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு புதிய வாசகர் ஒரு கேள்வி கேட்டார். அது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எஸ், இதுதான் ரீடிங் என்று நான் நினச்சேன். அவன் சொன்னான், மங்களம் என்ப மனைமாட்சி. சார், இது ஒரு பெண் கழுத்தில் மஞ்சள் கயிறு போல மங்களம். இல்லறம் என்பது ஒரு மங்களம், நன்கலம் என்பது நகை போல. அதாவது அடிப்படையான ஒரு மங்களம் என்பது குடும்ப வாழ்க்கை, அதற்கு மேற்கொண்டு 108 நகை போடுற மாதிரி குழந்தைகள். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேர். ஒரு மஞ்சள் கயிறு போடுறதும் மங்களமாகவும் அழகாகத்தான் இருக்குது. ஆனால் அணிகலன்கள் மேலும் அழகு. நான் சொல்றது சரியா சார் என்று கேட்டான். நான் சொன்னேன், இப்படித்தான் படிக்கணும் வள்ளுவரை, பெருசு அதுக்கு தான் எழுதியிருக்கு. பண்டிதர்கள் சொல்ல மாதிரி வள்ளுவர் என்ன சொன்னார்னு சொல்லியிருக்கார்ல, நீ என்ன கற்பனை பண்ணேங்கிறது தான் அதில் இருக்குது. திருமந்திரத்தை இதே மாதிரி ஒரு அவையில் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். செய்யதெங்கின் காயிலே நீர் வந்து அமைந்தது போல் ஈசன் வந்து என்னுள்ளே உறைந்தான் என்று திருமூலர் பாடுறார். அப்போ ஒரு புதிய வாசகி சொன்னா, தெங்குக்குள்ள நீர் தான் முதல்ல வரும். அப்போ நீரிலிருந்து தான் ஓடு, கருக்கு, வழுக்கை எல்லாமே ஒரு கரு எல்லாமே உருவாகி வருது. அதை தானே சார் சொல்கிறார் அப்படின்னா, அதான் அப்படி தான் படிக்கணும். இதுதான் நவீன வாசிப்பு கொடுக்கக்கூடிய மேலதிக வாசிப்பு. இந்த வாசிப்பு அடையிறதுக்கான பயிற்சி இல்லாத ஒருத்தர் தான் எனக்கு திருக்குறள் தெரியும் சார், தேவதேவன் கவிதை புரியலை அப்படிங்கிற. அசையும் போதே தீவு, அசையும் போதே தோணி, அசையாத போதே தீவு அப்படின்னு ரெண்டு வரி ஒரு தேவதேவன் கவிதைக்குள்ளே வருது. அசையும் போது தோணி, அசையாத போதே தீவு, தோணிக்கும் தீவுக்கும் நடுவே மின்னர் பொழுதே தூரம் என்று அடுத்த கவிதை போகுது. இந்த கவிதையை வந்து படிச்சுக்கிறது என்னது அப்படின்னு கேட்கக்கூடியது ஒரு வழக்கம் இருக்குது. ஆனால் யோசித்து பார்த்தா ஒரு தோணி அசையாமல் இருந்தால் அது ஒரு தீவு, அசைகிற போது அது தோணி ஆகிடுது. ஒரு அசைவுக்கு அசைவுமா எடுக்கிறது ஒரு செகண்டில் ஃப்ளிக்கர் செகண்ட். ஆனால் மின்னல் அளவுக்கு தூரம் அப்படிங்கிறார். ஒரு மின்னல் ஒரு நொடி தான், ஆனால் எவ்வளவு 1000 கிலோமீட்டர் அதை தொடர்பு கொடுத்த முடியும். ஒரு தீவு தோணி ஆகுது, தோணி திரும்பி தீவாகுது. அவ்வளோதான் அந்த கவிதையில் இருக்குது. ஆனால் இதை அடுத்து கட்ட உங்கள் வாழ்க்கையோட தொடர்புபடுத்திக் கொள்ளலாம். வாழ்க்கையில் உள்ள எவ்வளவோ விஷயங்களோட தொடர்பு படுத்திக் கொள்ளலாம். எவ்வளோ விஷயங்கள் இதை வளர்த்து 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 கற்பனை கொண்டு போகலாம். இந்த பயிற்சியை தான் இலக்கியம் கொடுக்குது. அதனால தான் பழைய காலத்தில் தர்க்கம், கற்பனை, உள்ளுணர்வு என்பதில் இரண்டாவது இடத்தில் இலக்கியத்தை வச்சுருக்காங்க. அதனால தான் ஆன்மீகத்துடைய ஒரு பகுதியாக புராணங்களை இலக்கியத்தை வைத்தாங்க. அதனால தான் தத்துவத்தில் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக உபமான பிரமாணம் என்ற பேரில் இலக்கியத்தை வைச்சாங்க. உலகத்தில் அத்தனை தத்துவ ஞானிகள் இலக்கியத்தை முக்கியமாக்குறது இந்த காரணத்தினால தான். ஆகவே தான் இலக்கியம் இன்றி, நவீன இலக்கியம் இன்றி மரபையே ஒருத்தன் புரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு நம்முடைய மரபு ஏன் இவ்வளவு பெரிய தேக்க நிலையை அடைந்திருக்கு? அதை சில வயதான பண்டிதர்கள் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணுறதை தவிர அதுக்கு வாசிப்பு என்பது இல்லாமல் ஏன் போயிருக்கு? என்ன காரணம் என்றால் அதை நவீன வாசகன் படிக்கலைங்கிறது. தேவதேவன் கவிதையும் உலக கவிதையும் படிக்கக்கூடிய ஒருவன் கம்பராமாயணத்தை படித்தா அது வேற கம்பராமாயணம், அதுதான் ரியல் கம்பராமாயணம், அதுதான் உண்மையான கம்பராமாயணம். ஆகவே தான் நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுடைய நவீன இலக்கிய கூடுகைகளில் கம்பராமாயண வகுப்புகளை நடத்த ஆரம்பித்தோம். கொரோனா காலத்தில் இணைய கூடுகைகள் வழியாக அதை முன்னெடுத்தோம். இன்றைக்கு கம்பராமாயணத்தை தொடர்ந்து படிக்கக்கூடிய 3-4 குழுக்களாக செயல்பட்டு கிட்டத்தட்ட முடித்து விட்டார்கள். நவீன வாசிப்பை சைவ திருமுறைகளுக்கும் வைணவ இலக்கியங்களுக்கு அளிக்கக்கூடிய வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்புகளை நடத்தக்கூடியவர்கள் நவீன இலக்கியத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் அளிக்கக்கூடிய வாசிப்பை எவ்வளவு பெரிய மரபிலக்கிய மேதை அளிக்க முடியாது. ஆனால் அவங்க பழைய வாசிப்பை கொடுக்குறாங்க. திரும்ப திரும்ப அவங்க ஒன்றை தான் சொல்லுவாங்க. டெக்ஸ்டில் என்ன இருக்குது அதை சொல்லுவாங்க. இந்த புக்கில் இப்படி இருக்குது, அவர் அப்படி சொல்கிறார், இவர் இப்படி சொல்கிறார் என்று சொல்லுவாங்க. அதல்ல, அனுபவ வாசிப்பு ஒன்று இருக்கிறது. அனுபவம்தான் இலக்கியத்தை உயிர் உள்ளதாக்கு. இப்படி சொல்லலாம், விதைகள் தண்ணீர் தொடும் வரை உயிரற்றவை தான். தண்ணி வந்து தொடும் வரை ஒரு விதைக்கும் ஒரு கூழாங்கலுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. தண்ணி தொடும்போது தான் அது உயிர் உள்ளதாகுது, முளைக்குது, பெருசாகுது. சகாரா பாலைவனத்தில் 1000 வருடங்களாக நீர் இல்லாமல் காத்து கிடக்கக்கூடிய விதைகள் இருக்குது. ஒரு மழை பெய்தால் முளைச்சிரும். அது நவீன வாசிப்பு தான். வாழ்க்கையின் ஈரம் தொட்ட வாசிப்பு. அந்த வாசிப்பை மரபிலக்கியங்களுக்கு அளிக்கக்கூடிய வகுப்புகளை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.